கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நீதிமொழிகள் அதிகாரம் 3 வசனம் 23. நீ பயமின்றி உன் வழிகளில் நடப்பாய், உன் கால் இடராது. இன்றைக்கு கர்த்தர் தரும் வார்த்தை, நீ பயமின்றி உன் வழிகளில் நடப்பாய், உன் கால் இடராது. நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு காரியத்தை செய்யணும் என்று நினைக்கிறோம். ஆனால் அதில் ஒரு பயமும் கலக்கமும் நம்மளுக்கு இருக்குது. அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்குமா என்று நம்ம யோசிக்கிறோம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ பயமின்றி நட, உன் கால் இடராது, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்கிறார். நம்ம கர்த்தரோடு இருந்து அவர் கூட நடக்கும் பொழுது நம் கால் இடராதபடி பாதுகாப்பார். அவரோடு கூட இருக்கும் பொழுது நம்ம தோற்று போவதே இல்லை. இஸ்ரவேல் ஜனங்களை அந்த வனாந்தரத்தில் அழகாக நடத்தி வந்த தேவன் நம்ம கூட அவர் இருக்கும் பொழுது நம்மளையும் அழகாக நடத்தி வருவார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அப்புறம் ஏங்க நம்ம பயப்படணும்? பயப்படாதீங்க, கர்த்தரோடு கூட நடங்க. அவர் நமக்குன்னு ஒரு பாதையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த பாதையில உங்களை அழகாக கொண்டு போவார். கண்ணுக்குள்ள பொத்தி வச்சு காத்து வந்ததும் ஏனோ, கால்கள் ரெண்டும் இடறிடாம் சுமந்து வந்ததும் ஏனோ, என் கால்கள் ரெண்டும் இடறிடாம் சுமந்து வந்ததும் ஏனோ, அப்பா உங்க மடியில தலை சாய்க்கணும், அப்பா உங்க நினப்புல தான் உயிர் வாழணும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.